Connecting channel people, நம்மளோட Sowndarya Amudhamozhi அவர்கள் செய்தி வாசிப்பாளராக இருந்து பல பேரோட க்ரஷ் லிஸ்ட்டில் ஒன் ஆஃப் the மெம்பராக இருந்துகிட்டு இருந்தவங்க தான். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் நேற்று அவங்க கேன்சர்னால வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வந்து சோகத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்க ஆரம்ப காலத்திலே, அதாவது ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக பண உதவிகள் நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தாங்க, மக்களாகிய நம்மக்கிட்ட, ஃபேன்ஸ் கிட்ட, அது மட்டும் இல்லாமல் பல பேர் தொண்டு நிறுவனங்கக்கிட்ட கூட கேட்டிருந்தாங்க. ஏன்னா வந்து ஐம்பது லட்ச ரூபாய் வந்து செலவாகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்கிட்டையுமே மோட்டிவேஷனாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ என்னை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க, என்கிட்ட வந்து யாரும் வந்து என்னாச்சு, எப்படி இருக்க, ஏது இருக்குன்னுலாம் நல்லா விசாரிக்காதீங்க, எனக்கு ஒன்றுமே ஆகாது, it's just a cancer, நான் வந்து ரொம்ப தைரியமாக இருக்கேன், நான் வந்து அசால்ட்டாக வந்து இதெல்லாம் தாண்டி வந்துக்கிட்டே இருப்பேன், எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய க பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மளோட அமுதமொழி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் ரொம்பவே வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்துட்டு இருந்தாங்க. யார்கிட்டையுமே வந்து அவங்க வந்து லோவாக பேசவே இல்லை. அப்படி இருக்கும் சமயத்தில் கடைசி டைமில் வந்து அவங்களுக்கு வந்து உயிர் பிரியும்போது கூட அவங்களுக்கு வலி அப்படின்றது உச்ச கட்டத்தில் இருந்திருக்கு. அவங்களால வந்து சுத்தமாக சமாளிக்கவே முடியல. ஒரு கண்களில் வந்து தண்ணியில் வந்து அப்படியே தேங்கி இருக்கும்போது கூட, ஸோ இதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை, இதெல்லாம் அப்படி தான் இருக்குமாம், அதெல்லாம் வந்து நான் டாக்டர்கிட்ட கேட்டேன், நான் கூடிய சீக்கிரம் வந்து சரியாகி வந்துட போகிறேன், நான் வந்து இப்போ news வாசிக்கவும் போகிறேன், ஸோ கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அதே news நிறுவனத்தில் இருக்க ஒருத்தர்கிட்ட வந்து பேசிட்டும் இருந்திருக்கிறாங்க. ரொம்பவே வந்து கஷ்ட காலத்தில் இருக்கும்போதுமே அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசி அவ்வளோ எல்லாருக்குமே நம்பிக்கையை கொடுத்து தான் மேலே தானும் இவ்வளோ ஒரு நம்பிக்கை ஒரு பெண்ணால் வைக்க முடியுமா அப்படின்ற நிலைக்கு அவங்க வந்து வச்சுருந்துருக்காங்க. பட் கடைசி டைமில் இது எல்லாமே பிரேக் ஆகி அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு செய்தி கேட்கும்போது அந்த கான்ஃபிடன்ஸுமே நம்ம கூட சேர்ந்து நொறுங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது கேட்கும்போதே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்திருக்கு. அவங்களோட இறக்கிறதுக்கு கடைசி நிமிடம் வரைக்குமே அவங்க வந்து அவ்வளோ தன்னம்பிக்கையாகவும் அவ்வளோ வந்து வைராகியமாகவும் நான் இறக்க மாட்டேன், நான் கண்டிப்பாக வந்து மறுபடியும் news வாசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த Sowndarya இனிமேல் நம்ம கூட இல்லை அப்படின்ற செய்திகள் நமக்கு ரொம்பவே கஷ்டத்தையும் ரொம்பவே மனசுக்கு ரொம்ப வேதனையுமே கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய பேர் இப்போ அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான கேர்ளுக்கு நம்ம கண்டிப்பாக இரங்கல் தெரிவிக்காமல் இருந்தால் அது நல்லா இருக்காது. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தக் லைஃபோட மூவி, எஸ் கிட்டத்தட்ட மூவி முக்கால்வாசி கிட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லீடிங் ஹீரோவோட சில சில கான்ஃபிடென்ட்லாம் வந்து முடிச்சிட்டாங்க. முக்கியமாக வந்து நம்மளோட சிம்புவோட காட்சிகள், ஃபைட் சீன்ஸ் இதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கமலஹாசன் சாரோட ரோல் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க கிட்டத்தட்ட. அப்படி இருக்கும்போது சிம்புவோட ஃபைட் சீன், சிம்புவோட கதாபாத்திரம் தான் இப்போ ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னும் போது சிம்பு இப்போ அதுக்கு டப்பிங்கை வந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அஃபீஷியலாக சிம்பு அவர்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயே நான் வந்து தக் லைஃப்க்கோட டப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், தக் லைஃபோட டப்பிங் கோயிங் ஆன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது சிம்புவோட சாரோட நடிப்பே அங்கே வந்து பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கும் சமயத்தில் இப்போ அவரே ஓன் வாய்ஸுமே கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட பாகங்களுமே இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னும் போது ஃபேன்ஸ்க்கு சீக்கிரமாக அப்டேட் வரப்போகுது அப்படின்ற அறிகுறி மட்டும் தெரியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தான் மறக்காம சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.